தளபதி ஒரு தரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இப்பதான் அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பத்தி தெளிவா பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு சில மாசங்கள் இல்ல, இன்னும் சில வாரங்கள் மட்டுமே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல எல்லா அரசியல் கட்சிகளுமே தேர்தலுக்கான பணிகளை விறுவிறுப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில நேற்று தமிழக வெற்றி கழகத்தோட மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை தமிழ்நாடு முழுவதும் கட்சி நிர்வாகிகள் கோலாகலமா கொண்டாடினாங்க. சென்னை பனையூர்ல இருக்க தவெக கட்சி தலைமை அலுவலகத்திலையும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி நடந்தது. கட்சியோட தலைவர் விஜய் அவர்களும் கலந்துகிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு தவெக சார்பா மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வெற்றி தலைவர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிட விரும்பும் கழக தோழர்கள் தங்களின் விருப்ப மனுக்களை அளிக்கலாம். இதற்கான விருப்ப மனுக்கள் வரும் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் 14ஆம் தேதி சனிக்கிழமை வரை சென்னை பனையூர்ல இருக்க கட்சி தலைமை அலுவலகத்தில் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி 6ஆம் தேதி மட்டும் மத்தியானம் 12 மணிக்கு இந்த விருப்ப மனுக்களை கொடுக்க ஸ்டார்ட் பண்றாங்க. மற்ற நாட்கள்ல காலையில 10 மணில இருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் விருப்ப மனுக்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்திருக்காங்க. சோ தேர்தலில் போட்டியிட விருப்பம் இருக்கவங்க அந்த ஃபார்மை வாங்கி அவங்க கேட்டிருக்க எல்லா டீடைல்ஸையுமே கரெக்டா ஃபில் பண்ணி கொடுக்கணும். தாவேக்கால 234 தொகுதிகளிலும் போட்டியிட ஆட்கள் இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. ஆனா எவ்வளவு பேர் இந்த விருப்ப மனு வாங்குறாங்க அப்படிங்கறத மட்டும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு சுமார் 10,000 பேராவது விருப்ப மனு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த லிஸ்ட் இன்னமும் அதிகமாகலாம். சோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, தளபதி வேட்பாளர்களை செலக்ட் பண்ற ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒவ்வொரு தொகுதிக்கும் எப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை தேர்வு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.